மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டில் மாதேஷா தொடங்கி drama, Lucica, love in Mandya, Rocket, Tiger, Ayogya, the rise of Ashoka வரையில் சதீஷோட உழைப்பு படத்துக்கு படம் திருவிழா ஒரு செலிப்ரேஷனாக மாறி இருக்கிறது. ஸ்ட்ரீட் டிராமால தொடங்கி ஸ்மால் ஸ்கிரீன்ல இருந்து பிக் ஸ்கிரீன் வரைக்கும் கன்னட சினிமா கவனிக்கும் ஒரு நடிகராக சதீஷ் வளர்ந்திருப்பது பெரிய சந்தோஷம். வெறும் வளர்ச்சி வெற்றி யாரையும் சிறந்தவராக்குவதில்லை. ஆனால் நம்பிக்கை, கடின உழைப்பு, மெனக்கெடல் இந்த மூணு மட்டும்தான் சதீஷை இந்த இடத்தில் வந்து உட்கார வைத்து அழகு பார்த்திருக்கிறது. பெரிய பெரிய அப்ரிசியேஷன் மற்றும் வாழ்த்துக்களோடு ஹீரோ ஆஃப் அசோகா சதீஷ் நினாசம் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
என்னோட இதெல்லாம் பேசி ஆச்சு. ஆக்சுவலி இப்போ பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பட் ஓகே, இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆஹ், ஏன்னா ஈவெண்ட் எனக்கு வந்து ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Because எத்தனை பேர் வந்திருக்கீங்க, இது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Because உங்களோட சப்போர்ட் இருக்குல்ல. இந்த ஒரு புதுசா படம், நான் இல்லை, நான் இங்க யாருமே இல்லை. கர்நாடகத்துலயும் நான் ஹீரோ, அது வேற. அது தமிழ்நாடுக்கு நான் யாருமே இல்லை. அது ஏதோ ஒரு நேச்சர் இருக்கு, நடந்திருக்கு. இந்த படம் அந்த நேச்சரை சப்போர்ட் பண்ணிருக்கு நமக்கு. அது நேச்சர் தான், இதுதான். அதுக்காக ரொம்ப thanks நம்ம சதீஷ் ஒரு எஃபர்ட்டுக்கு வந்து அவர் எப்பவும் வந்து ப்ரொஃபஷனலா ஃபாலோ பண்ணி இப்படி பண்ணணும் சார். நான் நான் நைட் பேத்து இவ்வளோ எல்லாம் பண்றது ஓகே. நான் அவருக்கு பேச இல்ல சார், இப்படி பண்ணணும் சார், நீங்க வாங்க சார், நீ எல்லாருக்கும் தெரியும் சார், வாங்க சார், நீ பண்ணணும் சார், அப்படியெல்லாம் எனக்கு எனர்ஜி கொடுத்து ಇಲ್ಲಿ வரைக்கும் எடுத்துட்டு வந்துட்டாரு நம்ம படம். I'm very happy today because this is my special day. You all made my day. ஒரு சின்ன பையன், ஒரு நம்ம அவ்வா கனசு, நம்ம அவ்வா கனவோடது என்னுடைய மகன் அல்ல போகணும், நம்ம படம் பார்க்கணும் எல்லாருமே, அந்த மாதிரி கனவோடு. இப்போ எனக்கு அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது நமக்கு தெரியாது, எந்த படமும் கூட அது ஹிட்டா ஃபிளாப்பா அது நமக்கு தெரியாது. இப்ப படம் பண்ண டைம்ல நான் ப்ராம்ப்டா பண்ணிருக்கோம். படம் சூப்பரா வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. நான் இந்த டென் இயர்ஸ் கேரியர்ல ஒரு டென் டு டுவெல் ஃபிலிம்ஸ் அவ்வளவுதான் ஹீரோயின் எடுக்கிறது. Because I selected very sensible movies. I can't do so many movies. இயர்ல மூணு நாலு படம் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம். Because there is no stories. That's why we are selecting, we are waiting. And இந்த படம் நான் எதுக்கு ಇಲ್ಲಿ வரைக்கும் எடுத்துட்டு வந்தேன்? Because I have confidence. எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. Because இந்த கதை வந்து சாமராஜ் நகர பார்டர், தமிழ்நாடு பார்டர், கர்நாடகா பார்டர்ல நடக்கிற கதை இது.
அந்த மண்ணு கலரு, அந்த மனுஷன் கலரு, நம்ம கலரு எல்லாமே இதுக்கு மேட்சிங் இருக்கு. நம்ம தமிழ்நாடுக்கு மேட்சிங் இருக்கு. அந்த பாஷை, அந்த லாங்குவேஜ் கூட. இங்க என்னடா, எக்கடா, என்னடா, வாடா இங்க இருக்கு. அங்கே நியர் சாமராஜ் நகரா கன்னடா வந்து அது ஒரு ஸ்லாங் இருக்கு. யா கூடா, பாருடா, ஏனுடா, அந்த மாதிரி இருக்கு. இப்ப பாருங்க, கல்யாணமே கௌரியில வந்து இங்க எங்க என்ன இருக்குங்க? கல்யாணமோ கௌரி கல்யாணமோ இருக்கு. தெலுங்குல என்ன இருக்கு? கல்யாணமே கௌரி கல்யாணமே. தமிழ்ல என்ன இருக்கு? கன்னடத்துல என்ன இருக்கு? கல்யாணவே கௌரி கல்யாணவே. எல்லா லாங்குவேஜ் ஒண்ணுதான், எமோஷன்ஸ் ஒண்ணுதான், வேற ஒண்ணுமே இல்ல. நாங்க எல்லாம் சேர்ந்தும் சினிமா பண்றோம். இது அசோக வந்து உங்களை படம், நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது கொஸ்டின் இருக்கு கேட்டுங்க. சாரி, எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல நான் சொல்லியாச்சு. ஏதாவது மிஸ்டேக் இருக்க மன்னிச்சுங்க. இப்ப நான் தமிழ்நாடுக்கு அபிஷியலா என்னுடைய ஸ்டெப்பு வச்சு வந்திருக்கேன். ரிசீவ் பண்ணுங்க. நம்ம டீமு, நம்ம படம் உங்களது. நான் அங்க நான் அங்க உக்காந்து எல்லா தமிழும் படம் பார்க்க பார்த்திருக்கேன். அங்க நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோயிங், ஃபேன் ஃபாலோயிங் தமிழ் படம்க்கு இருக்கு. அந்த மாதிரியே நம்ம கதை கூட, நம்ம படம் கூட இங்கே ஜெயிக்கணும், வாழ்க்கணும், அவ்வளவுதான். ஏதாவது கொஸ்டின் இருக்கா? Please ask me. Thank you.
Satish, இந்த மாதேவா சாங் நீங்க தான் பாடியிருக்கீங்க. எங்களுக்கு அந்த பாட்டுல ஒரு டூ லைன்ஸ் பாடலாம்.
மாதேவ நான் தெலுங்குல மாதேவா நான் தான் பாடிருக்கேன். இந்த லிரிக்ஸ் நான் தான் ரைட்டிங் பண்ணிருக்குது. அது வந்து நேச்சர் மேல ரைட்டிங் பண்ணிருக்க சாங் அது. அந்த ரெண்டு லைன். ஆ இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. நான் ஒரு கரோனா டைம்ல ஒரு சாங் ரைட்டிங் பண்ணி நான் என் பொண்ணு வந்து அந்த வீடியோ ஷூட் பண்ணி ரிலீஸ் பண்ணேன். அது வந்து பே- இது பேர் வந்து ஒரு லைன், ஒரு ரெண்டு லைன் பாட்டு பாடுறேன். கரெக்டா? பாட்டு பாடுறேன் கரெக்டா? ஓகே. இந்த உருவமில்லாத குரல் எங்கிருந்து பறந்து வந்தது? இந்த உடலை மண்ணிலிருந்து ஈர்த்து கொண்டு எங்கே சென்றது? செய்த பாவம் கல்விடா புதிய மந்திரமா? மனிதன் போரும் போருக்கு இது புதிய மந்திரமா? இந்த உருவமில்லாத குரல் எங்கிருந்து பறந்து வந்தது? இந்த உடலை மண்ணிலிருந்து ஈர்த்து எங்க கொண்டு சென்றதோ, கொண்டு சென்றதோ?
அது கரோனா டைம்ல எதுக்கு இதெல்லாம் வந்திருக்கு, எப்படி இதெல்லாம், எதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த சாவு எல்லாம் எதுக்கு நடந்திருக்கு, அதுதான் வச்சு பண்ணிருக்க சாங் இது. அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டு லைன் பாடுறேன். இது எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, ஏதாவது மிஸ்டேக் வந்தானா மன்னிச்சுங்க ப்ளீஸ். சம்போ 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 மாதேவா, கேளாய் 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 மாதேவா. ஏ சம்போ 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 மாதேவா, கேளாய் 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 மாதேவா. ஏ அரசி வெறும் நீயே, கங்கை நீரும் நீயே, மனதின் செல்வம் நீயே, விபூதி வில்வும் நீயே, உப்பின் சுவையும் நீயே, ரத்தின் சபையும் நீயே, வானக கைகளும் நீயே, உலக அளவனும் நீயே, ராகி அரைக்கல் நீயே, அதன் சுவையும் மனமும் நீயே, அனைத்தும் மாணவன் நீயே, அண்டவானவன் அண்டவானவன் நீயே, அண்டவானவன் நீயே. ஏ சம்போ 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 மாதேவா, கேளாய் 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 மாதேவா. சம்போ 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 மாதேவா, கேளாய் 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 மாதேவா. Thank you.
Thank you, ரொம்ப நன்றி. ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார, வணக்கம். நல்ல படைப்பு ஒரு ரசிகனின் மனதை அப்படியே ஆழமா கடத்துச்சுன்னா அந்த படம், அந்த படைப்பு வெகு விமர்சனமாக எல்லாரிடமும் பேசப்படும். அப்படி ஒரு படைப்பை, இந்த பிரபஞ்சத்தின் அதிசயத்தை இந்த படக்குழுவினர் அழகாக வெளிப்படுத்த உள்ளனர். The rise of Ashoka படக்குழுவினரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் வர்தன் ஹரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Producer Vardhan Hari sir, please come to the stage. நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், லிரிக் ரைட்டர், பன்முக திறமையாளர், மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட் சதீஷ் நினாசம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதையின் நாயகி காந்தாரா ஃபேம் சப்தமி கவுடா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி லவித் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாழ்த்த வந்திருக்கும் சசிகுமார் ஜி எம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோ ப்ரொடியூசர் தேவராஜ் கிருஷ்ணப்பா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கேமராமேன் சார் எங்க இருக்கீங்க?
சமீப காலமா கன்னட படங்கள் K G F, Kantara, triple seven Charlie, Vikram Rona, Kurukshetra, Robot போன்ற படங்கள் கன்னட சினிமாவை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. எவ்ரி திங், எல்லா படமும் எல்லா விஷயங்களும் கன்னட சினிமாலேருந்து ஒரு ஒரு புது ஆர்டிஸ்டையும் தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்கு. அவங்களை இங்கே அறிமுகப்படுத்துறதுல நம்மளும் பெரிய அளவுக்கு சந்தோஷப்படுறோம். நல்ல படங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த தமிழ் சினிமா திரையுலகம் the rise of Ashoka படத்தையும் கொண்டாடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தயாரிப்பாளரை அழைக்கிறோம். Vardhan Hari, please come sir.
Thank you. Thank you all for coming and supporting. Sorry I can't speak Tamil, so please forgive me. Um, The Rise of Ashoka is a cinema, um, content orient, oriented cinema made with passion, love and grit. So please support us throughout like this. We need your support. Thank you. Thank you all for coming.
ரசி பிருந்தாவனங்களில் பூத்த பெருமலர் போல ஒரு அழகான ஒளிப்பதிவை கொடுத்திருக்கக்கூடிய படத்துடைய கேமராமேன் லோவித் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம். Please come sir.
Thank you all. Sorry.
நீங்க ரெண்டு வார்த்தை கண்டிப்பா பேசணும்.
வணக்கம் எல்லாருக்கும், நன்றி. இந்த ரைஸ் ஆஃப் அசோகா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை இளைஞன் அவனோட ரைட்ஸுக்காக ஃபைட் பண்ணி அவங்க ரைட்ஸை பெற்றுக் கொடுத்த இந்த content. So please wishes. Thank you.